வணக்கம் நண்பர்களே, வாங்க இன்னைக்கு நம்ம வீட்டில் வந்து முள்ளங்கி சாம்பார் எப்படி சுவையாக செய்யறதுன்னு பார்க்கலாம். அதற்கு தேவையான பொருள் முள்ளங்கி 1/4 கிலோ, வெங்காயம், தக்காளி, ஒரு பச்சை மிளகாய் கீறி வச்சுருக்கேன். வாணலில் எண்ணெய் விட்டு முள்ளங்கியை ஒரு பக்கம் வதக்கிக்கிட்டு இருக்கேன். இது வந்து வேக வச்ச பருப்பில் வந்து ஒரு தக்காளி போட்டு எப்பயுமே வேக வைப்போம் ரசத்துக்கு. அந்த தக்காளியையும் அந்த தண்ணியையும் மேலாப்பில் ரசத்துக்கு எடுத்துடுறோம். இதுதான் பருப்பு தண்ணி. இப்படி செஞ்சிங்கன்னா ரசமும் சுவையாக இருக்கும் எப்பயுமே. இந்த அடி பருப்பு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சாம்பாருக்கு ரெடி ஆகிடும். இது வந்து ஒரு 4 விசில் விட்டது, பருப்பு அழகாக வெந்துருச்சு. முள்ளங்கி பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு ப்ரௌன் கலராக மாறின பிறகு நீங்கள் எடுத்து வச்சுட்டு நம்ம குழம்புக்கு தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டுட்டு கடுகு, வெந்தயம், ஒரு காஞ்ச மிளகாய், இதெல்லாம் வந்து பெருங்காயத்துண்டு ஒன்று, இதெல்லாம் வந்து நம்ம வாசனைக்காக போடுறோம். நம்ம சமையலில் வந்து சில பொருட்கள் சிலவற்றை தாளிக்கும் போது தான் அந்த மனம் வந்து என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும் எப்பயுமே. அதுதான் விஷயம் சமையலில். எதை முதல்ல போடுறோம், எதை பின்னாடி போடுறோன்றது தான் முக்கியம், வேற ஒன்றும் கிடையாது. இது சிம்பிள் அண்டு ஈஸியான மெத்தடுங்க. இது கருவேப்பிலை ஒரு 2 பூண்டு தட்டி போட்டிருக்கு, அதுக்கப்புறம் 2 சீரகம், இவ்வளோதான் தாளிக்கிற பொருள். இதை தாளிச்சிட்ட பிறகு என்கிட்ட சின்ன வெங்காயம் இருந்தது, அதனால நான் சின்ன வெங்காயமும் ஒரு பச்சை மிளகாய். எப்பயுமே நீங்கள் வந்து சாம்பார், ரசம் எதில் வேணாலும் ஒரு பச்சை மிளகாய் சேர்க்கும்போது அது ஒரு ஸ்மெல் கொடுக்கும், நல்லா இருக்கும் சமையலுக்கு நம்மளுக்கு. அதுக்கப்புறம் ஒரு 2 தக்காளி, சின்ன வெங்காயம் இல்லாதவங்க பெரிய வெங்காயம் கூட ஆட் பண்ணிக்கலாம். 2 தக்காளி, உப்பு போட்டு கொஞ்சம் வதங்கட்டும் அப்படின்ட்டு வெயிட் பண்ணிட்டு மிளகாத்தூள் தேவையான அளவுக்கு அவங்கவுங்களுக்கு எவ்வளோ காரம் தேவைப்படுதோ அந்த அளவுக்கு போட்டுக்கலாம். இந்த குழம்பு வந்து நான் ஒரு 5-6 பேருக்கு சேர்த்து வச்சேன், அதனால அந்த அளவுக்கு நான் மிளகாத்தூள் போட்டிருக்கேன். இதுக்கப்புறமா நம்ம வதக்கி வச்சிருக்கிற முள்ளங்கியையும் இதில் ஆட் பண்ணிக்கணும். ஆட் பண்ணிட்டு எவ்வளோ தண்ணி உங்களுக்கு தேவைப்படுதோ பருப்போடு சேர்த்து போட்டுட்டு அந்த அளவுக்கு உங்கள் திக்னஸ்க்கு, சிலருக்கு தண்ணியாக பிடிக்கும், சிலருக்கு திக்காக பிடிக்கும். நான் வந்து மீடியமாக வச்சுருக்குவேன், ரொம்ப திக்கம் இல்லாமல் ரொம்ப தண்ணியும் இல்லாமல். அது வந்து உங்களுக்கு காட்டலை. அதுக்கப்புறமா 2 கொதி வந்து பாதி வேக்காட்டில் தான் இந்த புளி ஊற்றணும். உங்களுக்கு எவ்வளோ புளி தேவைப்படுதோ புளிப்பு அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் புளி ஊற்றிட்டு கடைசியாக கொத்தமல்லி தூவி இறக்குனீங்கன்னா சுவையான முள்ளங்கி சாம்பார் தயார். என்ன நண்பர்களே, உங்களுக்கு பிடிச்சிருக்கா? கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. வசியோட விலாக்ஸை சப்ஸ்கிரைப்.